ஒரு பலசரக்கு கடையில் ஒரு மாதத்தில் விற்பனையான உப்பு, உளுந்து, ராகி மற்றும் அரிசி ஆகிய பொருட்களின் விற்பனை விவரம் சதவீதத்தில் கொடுக்கப்பட்டுள்ளன. அந்த பலசரக்கு கடையில விற்பனையான குறிப்பிட்ட நான்கு பொருட்களோட எடைகளை வச்சு ஒரு பை சார்ட்டிங்க வரைஞ்சிருக்காங்க. இதை வச்சு கேட்கப்பட்டிருக்க வினாக்கு நம்ம விடையளிக்கணும். வினா எண் ஒன்று, ராகி, உளுந்து மற்றும் அரிசி ஆகியவை விற்பனையான விகிதம் என்ன? ராகி முப்பது சதவீதம் விற்பனையாயிருக்கு, உளுந்து இருபத்தி ஐந்து சதவீதம், அரிசி முப்பத்தி ஐந்து சதவீதம். விகிதம் கண்டுபிடிக்கணும்னா முப்பது is to இருபத்தி அஞ்சு is to முப்பத்தி ஐந்துன்னு நம்ம எழுதணும். இது எல்லாமே ஐந்தால வகுப்படுற எண்களா இருக்கு. அப்ப நம்ம ஐந்தால வகுத்துட்டோம்னா ஆறு அஞ்சு ஏழுன்னு கிடைக்கும். அப்போ நமக்கு தேவையான விகிதம் என்ன? ஆறு is to அஞ்சு is to ஏழு. இது ஆப்ஷன் சில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் இரண்டு, எல்லா பொருட்களும் ஒரே விலைக்கு விற்கப்பட்டு கிடைக்கும் வருமானம் ரூபாய் பதினான்காயிரம் எனில் உளுந்திலிருந்து அவருக்கு கிடைத்த வருமானம் எவ்வளவு? ஒரு கிலோ பருப்பு பத்து ரூபானா ராகியும் பத்து ரூபாய் தான் ஒரு கிலோ, அரிசியும் பத்து ரூபாய் தான். இந்த மாதிரி விற்கும் போது அவருக்கு ரூபாய் பதினான்காயிரம் கிடைக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த பதினான்காயிரத்துல உளுந்துல இருக்கக்கூடிய வருமானம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவருக்கு கிடைச்ச மொத்த வருமானம் ரூபாய் பதினான்காயிரம். அதுல உளுந்திலிருந்து கிடைக்கக்கூடிய வருமானம் ரூபாய் பதினான்காயிரத்துல இருபத்தி ஐந்து சதவீதம். அப்ப பதினான்காயிரத்துல இருபத்தி ஐந்து சதவீதம்னா பதினான்காயிரம் இன்டூ இருபத்தி ஐந்து பை நூறு, இருபத்தி அஞ்சையும் நூறையும் அடிச்சு கொடுத்துட்டோம்னா ஒன்னு பை நாலுன்னு கிடைக்கும். நாளையும் பதினான்காயிரத்தையும் அடிச்சு கொடுத்தோம்னா மூவாயிரத்தி ஐநூறுன்னு கிடைக்கும். அப்ப உளுந்திலிருந்து அவருக்கு கிடைத்த வருமானம் மூவாயிரத்தி ஐநூறு. அது ஆப்ஷன் டில இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க. வினா எண் மூன்று, பொருட்களின் மொத்த எடை ஒரு டன் எனில் உப்பின் எடை எவ்வளவு? பொருட்களோட மொத்த எடைனா எல்லா பொருட்களும் சேர்ந்து ஒரு டன் இருக்கு, அதாவது ஆயிரம் கிலோகிராம். அதுல உப்பு பத்து சதவீதம். அப்போ ஒரு டன் பொருட்கள்ல உப்போட சதவீதம் கண்டுபிடிக்கணும்னா ஆயிரத்துல பத்து சதவீதம். அப்ப ஆயிரம் இன்டூ பத்து பை நூறு, ஆயிரத்தி நூறையும் அடிச்சு கொடுத்துட்டோம்னா பத்து பை ஒண்ணுன்னு கிடைக்கும். அப்ப மேல பத்து இன்ட்டு பத்து நூறு கிலோகிராம். அப்போ ஒரு டன் எடையுள்ள பொருட்கள்ல உப்போட எடை நூறு கிலோகிராம். அது ஆப்ஷன் ஏல இருக்கு, டிக் பண்ணிக்கோங்க.